பேர் வைக்கிறதுனா லேசான விஷயம் இல்லை சார். இது பாட்டம் பேர், முப்பாட்டம் பேர் இதெல்லாம் வைக்கிறாங்கன்னா என்ன காரணம்? பிள்ளைக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியமும் இருக்கணும், வம்சம் வழியாக அந்த பேர் வரணுன்றதுக்காக வச்ச ஒரு அழகு அதில் இருக்குது. ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேனே. ஒரு 5 வயசு அளவில் இருக்கிற ஒரு பையனை கூட்டின்னு ஒரு அம்மாவும் அப்பாவும் சென்னையில் ராமாபுரம் தோட்டத்தில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய வீட்டில் அவரை பார்க்கறதுக்கு போய் நிற்கிறாங்க சார். அப்போது ஒரு பரபரப்பான ஷூட்டிங்கில் இருக்கிறார். அப்போ போய் இருக்கிறாங்க, போய் நிற்கிறாங்க. நின்னா அந்த கூட்டத்துக்கு மத்தியில் நிற்கிறாங்க. வேறு கார் வேகமாக இறங்கி காரில் ஏறி உக்காந்துன்னு ஓரக்கண்ணால் அந்த இந்த கண்ணாடி பக்கமாக பார்த்துட்டு போயிட்டார். முதல் நாளும் போயிட்டார், ரெண்டாவது நாளும் போயிட்டார், மூணாவது நாள் அதே மாதிரி அதே பேரண்ட்ஸும் அந்த பையனோட நிற்கிறத பார்த்துட்டு டோரை இறக்கி, இங்கே வாங்க, 2 நாளாக அங்கே நிற்கிறீங்களே, பையனை கூட்டிக்கிட்டு வந்து அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பலையா, என்ன ஏன் வந்தீங்கன்னு கேட்டார். இல்லைங்க ஐயா, உங்கள் வாயால் இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும், அதுக்காக தான் வந்தோம். எம்ஜிஆரே சிரிச்சிட்டார். 5 வயசு இருக்கும் அவனுக்கு, இன்னும் வரைக்குமா பேர் வைக்காத என்ன கூட்டுங்கிறீங்கன்னாரு. ஒன்றும் இல்லை, அந்த பையனுக்கு அப்பா சொன்னார், உங்கள் சினிமா படம் ஒன்று வந்தது, மலைக்கள்ளன்னு ஒரு படம், நானும் என் சம்சாரமும் போய் உக்காந்து பார்த்தோம். அப்போ நிறைமாத கர்ப்பிணி. அந்த படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுமே அவளுக்கு டெலிவரி ஆயிட்டுது. அந்த ஞாபகமாக அந்த பையனுக்கு மலைக்கள்ளன்னு பேர் வச்சு இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் கூட்டுன்னுக்கிறேன், மலைக்கள்ளன்னு அவன் பேருன்னாரு. எம்ஜிஆர் சிரிச்சின்னே சொன்னார், இதுவே நல்லா இதை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டார். நண்பர்களே, ஒரு நினைவில் வச்சுங்க, ஒரு 12 வருஷம் பொறுத்து அந்த பையனை அதே அழைச்சிக்கிட்டு அப்போ என்ன பண்ணார் எம்ஜிஆர், அதில் பாராட்டி பேர் வச்சதுக்காக ஒரு 100 ரூபாய் கையில் கொடுத்தாருங்க. 100 ரூபான்றது அந்த காலத்தில் 1 லட்சம் ரூபாய்க்கு சமம் அதுன்னு வச்சுங்களேன். அவன் ஊரில் போய் சொன்னான், இந்த பார் எம்ஜிஆர் கையால் 100 ரூபாய் வாங்கணும், நிறைய இதை செலவு பண்ணிட்டாதரா, ஃப்ரேம் பண்ணி வைடான்னாங்க. அவனும் ஃப்ரேம் பண்ணி வச்சிட்டாங்க. 12 வருஷத்துக்கு பிறகு அந்த பையனை கூட்டிங்கன்னு அவரை பார்க்கறதுக்கு ராமாபுரம் தோட்டத்துக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்தபோது அந்த 100 ரூபாய் ஃப்ரேம் பண்ணதையும் எடுத்துக்கின்னு வரோம், நாங்கள் தான் யாருன்றதை அடையாளம் படுத்துறதுக்காக. அப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிறாருங்க. அப்போ முதலமைச்சராக இருக்கிறவர் சட்டமன்றம் முடிஞ்சு உள்ளே நுழையிறாரு. இந்த பேரண்ட்ஸ் தூரத்தில் பார்த்துட்டு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா, மலைக்கள்ளன் நீங்கள் வான்னு கூப்பிட்டார் சார். 12 வருஷத்துக்கு பிறகு அந்த பையன் பேர் ஞாபகம் வச்சுன்னு கூப்பிட்ட உடனே அவங்க பேரண்ட்டை மிரண்டு போனாங்க. கிட்ட வந்த பிற்பாடு என்ன விஷயம் வாட்டமாகறேன்னாரு. மெடிக்கல் படிக்கலான்னு இருக்கிறேன், ஒரு மார்க்கில் போயிடுச்சுங்க, இடம் கிடைக்கலன்னாங்க. உடனே என்ன பண்ணார், பக்கத்தில் இருக்கிற செக்ரட்டரியை கேட்குறாரு, சிஎம் கோட்டாவில் ஏதாவது இருக்குதான்னு கேட்டார். இல்லை, நேற்றோட முடிஞ்சு போச்சுன்னார். உடனே என்டி ராமாராவுக்கு ஃபோன் போட்டு, அண்ணா எங்கள் பையனுக்கு ஒருத்தனுக்கு சீட்டு வேணும் மெடிக்கல்னு உடனே அனுப்புங்க நான் கொடுத்துட்றேன்னாரு. அவனும் ஆந்திராவில் போய் படித்து முடிச்சிட்டாங்க. பிறகு ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு உடல்நலம் சரியில்லைன்றது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. புரூக்ளின் மருத்துவமனையில் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு சிகிச்சை கொடுக்குற டாக்டர் யாருன்னு கேட்டால் ஜப்பான் நாட்டு டாக்டர் ஷான்.
என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த ஷான் என்ற அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்த டாக்டருக்கு அசிஸ்டண்ட் டாக்டர் யார் தெரியுமா? டாக்டர் மலைக்கள்ளன். என்ன ஒரு அருமையான சிறப்பு பார்த்தீங்களா? அதாவது எதுக்கு நான் இதை நினைவுபடுத்துகிறேன்னா, ஒரு பேர் வைக்கிறதோ கூப்பிடுறதோ அவங்கள நம்ம திரும்ப திரும்ப அழைக்கிறதோ எல்லாமே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உடையதாக இருக்கணுன்றதுக்கு தான் நம்ம அந்த உறவுகளை கொண்டாடுறதுக்கு அந்த பேரை வைக்கிறோம். RS voice நேயர்களே, அன்பு வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே. மகாகவி பாரதி இந்த உலகத்திற்கு சொன்ன அருமையான செய்தி அது. எப்பயுமே அவங்களுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துக்கு மட்டும் வாழ்ந்து முடிந்த ஒரு வரலாறாக அது இருக்காது. எதிர்காலத்திற்கு வழிகாட்டுகிற ஒரு கலங்கரை விளக்கமாகவே அது இருந்திருக்கும். கொஞ்சம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும். அதனால்தான் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறதுல கூட ஒரு அழகு வச்சுருப்பாங்க வீட்டில். சரவணபவா அல்லது சரவணா, நாராயணா, நமச்சிவாயம் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. நாம் எல்லாம் நினச்சிட்ருக்கிறோம் இது அவங்களுடைய பூர்வீக தாத்தா அந்த மாதிரி அவருடைய பெயராக இருந்திருக்கலாம். அதில் ஒரு நுட்பம் என்ன இருக்குது தெரியுமா? கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட முடியாதவர்கள் கூட இறைவனுடைய நாமாவளிகளை சொன்னாலே அது ஒரு பக்தி மார்க்கத்தில் ஒரு சிறப்பு அம்சம்னு ஆன்மீகம் காட்டுற அந்த அழகான பாதையில் சரவணா என்று சொன்னாலே அந்த 5 எழுத்து மந்திரம் அவர்கள் அறியாமலேயே 6 எழுத்து மந்திரம் உச்சரிக்கப்படுகிறது. நமச்சிவாயம்னு சொல்லுகிற போது 5 எழுத்து மந்திரம் அவர்கள் அறியாமலேயே உச்சரிக்கப்படுகிறது. நாராயணா அப்படின்னாலே 8 எழுத்து மந்திரம் வந்துடுதுங்க. அப்போது நாமாவளிகளை நாம் வந்து வீட்டுக்குள்ளேயே திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த நாராயணா அதை எடுறா, நாராயணா இங்கே வாடா, நாராயணா படி, நாராயணா எழுதணும் போது திரும்ப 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 இறைவனுடைய நாமாவளிகளை சொல்லக்கூடிய ஒரு சிறப்பும் அதற்குள்ளே உள்ளீடாக அடங்கியிருக்கிற ஒரு அழகை பார்த்து தான் அவங்க பேர் வச்சாங்க சார். அப்படி இப்போல்லாம் நமக்கு அதுக்கு காரண காரியமே எதுவுமே தெரியல. எதை எங்கே போடணும் எதை எங்கே வைக்கணும் அப்படின்றதும் நமக்கு தெரியல. இப்போது ஒரு கால் புள்ளியை வச்சா என்ன, அதை ஒரு புள்ளியை எடுத்தால் என்ன, எதுவுமே நமக்கு தெரியல. அன்றைக்கி ஒருத்தன் கல்யாண பத்திரிகையில் பேர் எழுதி எழுதி கொடுத்து அச்சடிக்க சொன்னால் மேலே எம்பெருமான் துணை அப்படின்னு ஆரம்பித்தான். அந்த பிரிண்ட்டுக்காரன் புள்ளி எடுத்துட்டான். படிச்சா யமபெருமான் துணைன்னு இருக்குது. ஒரு புள்ளிக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குதுன்றதை நமக்கு யோசித்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கூட பசங்களே கேட்பாங்க, தகராறுக்கு எந்த ரா சார் போடுறதுன்னு ஒரு பையன் கேட்குறான். வாத்தியார் சொல்கிறாரு, சின்ன தகராறா பெரிய தகராறான்னார். ஏன் சார் கேட்குறீங்கன்னா, சின்ன தகராறாக இருந்தால் சின்னரா போடணுண்டா, பெரிய தகராறாக இருந்தால் பெரியரா போடணுன்னு. பையன் மகா கெட்டிக்காரன், புத்திசாலி. அவன் கேட்டான் பாரு ஒரு கேள்வி, தகராறு சுமாராக இருந்தால் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டான். அவருக்கே புரியல என்ன சொல்கிறதுன்னு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சிக்கல் அப்படி இருக்குது சார். ஏன் எதுக்கு எப்படின்னு நாம் கேள்வி கேட்கணும் சார். பேர் வைக்கிறதுல எவ்வளோ ஆழம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன் நான் ஒரு பேர் வைக்கிறதுனா லேசான விஷயம் இல்லை சார். இது பாட்டம் பேர், முப்பாட்டம் பேர் இதெல்லாம் வைக்கிறாங்கன்னா என்ன காரணம்? பிள்ளைக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியமும் இருக்கணும், வம்சம் வழியாக அந்த பேர் வரணுன்றதுக்காக வச்ச ஒரு அழகு அதில் இருக்குது. ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேனே. ஒரு 5 வயசு அளவில் இருக்கிற ஒரு பையனை கூட்டின்னு ஒரு அம்மாவும் அப்பாவும் சென்னையில் ராமாபுரம் தோட்டத்தில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய வீட்டில் அவரை பார்க்கறதுக்கு போய் நிற்கிறாங்க சார். அப்போது ஒரு பரபரப்பான ஷூட்டிங்கில் இருக்கிறார். அப்போ போய் இருக்கிறாங்க, போய் நிற்கிறாங்க. நின்னா அந்த கூட்டத்துக்கு மத்தியில் நிற்கிறாங்க. அவரை கார் வேகமாக இறங்கி காரில் ஏறி உக்காந்துன்னு ஓரக்கண்ணால் அந்த இந்த கண்ணாடி பக்கமாக பார்த்துட்டு போயிட்டார். முதல் நாளும் போயிட்டார், ரெண்டாவது நாளும் போயிட்டார். மூணாவது நாள் அதே மாதிரி அதே பேரண்ட்ஸு அந்த பையனோட நிற்கிறத பார்த்துட்டு டோரை இறக்கி, இங்கே வாங்க, 2 நாளாக அங்கே நிற்கிறீங்களே, பையனை கூட்டிக்கிட்டு வந்து அப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பலையா, என்ன ஏன் வந்தீங்கன்னு கேட்டார். இல்லைங்க ஐயா, உங்கள் வாயால் இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும், அதுக்காக தான் வந்தோம். எம்ஜிஆரே சிரிச்சிட்டார். 5 வயசு இருக்கும் அவனுக்கு, இன்னும் வரைக்குமா பேர் வைக்காத என்ன கூட்டுங்கிறீங்கன்னாரு. ஒன்றும் இல்லை, அந்த பையனுக்கு அப்பா சொன்னார், உங்கள் சினிமா படம் ஒன்று வந்தது, மலைக்கள்ளன்னு ஒரு படம், நானும் என் சம்சாரமும் போய் உக்காந்து பார்த்தோம். அப்போ நிறைமாத கர்ப்பிணி. அந்த படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுமே அவளுக்கு டெலிவரி ஆயிட்டுது. அந்த ஞாபகமாக அந்த பையனுக்கு மலைக்கள்ளன்னு பேர் வச்சு இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் கூட்டுன்னுக்கிறேன், மலைக்கள்ளன்னு அவன் பேருன்னாரு. எம்ஜிஆர் சிரிச்சின்னே சொன்னார், இதுவே நல்லா இருக்குது, கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டார். நண்பர்களே, ஒரு நினைவில் வச்சுங்க, ஒரு 12 வருஷம் பொறுத்து அந்த பையனை அதே அழைச்சிக்கிட்டு அப்போ என்ன பண்ணார் எம்ஜிஆர், அதில் பாராட்டி பேர் வச்சதுக்காக ஒரு 100 ரூபாய் கையில் கொடுத்தாருங்க. 100 ரூபான்றது அந்த காலத்தில் 1 லட்சம் ரூபாய்க்கு சமம் அதுன்னு வச்சுங்களேன். அவன் ஊரில் போய் சொன்னான், இந்த பார் எம்ஜிஆர் கையால் 100 ரூபாய் வாங்கணும்னு, இதை செலவு பண்ணிடாதடா, ஃப்ரேம் பண்ணி வைடான்னாங்க. அவனும் ஃப்ரேம் பண்ணி வச்சிட்டாங்க. 12 வருஷத்துக்கு பிறகு அந்த பையனை கூட்டிங்கன்னு அவரை பார்க்கறதுக்கு ராமாபுரம் தோட்டத்துக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்தபோது அந்த 100 ரூபாய் ஃப்ரேம் பண்ணதையும் எடுத்துக்கின்னு வரான், நாங்கள் தான் யாருன்றதை அடையாளம் படுத்துறதுக்காக. அப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிறாருங்க. அப்போ முதலமைச்சராக இருக்கிறவர் சட்டமன்றம் முடிஞ்சு உள்ளே நுழையிறாரு. இந்த பேரண்ட்ஸ் தூரத்தில் பார்த்துட்டு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா, மலைக்கள்ளன் நீங்கள் வான்னு கூப்பிட்டார் சார். 12 வருஷத்துக்கு பிறகு அந்த பையன் பேர் ஞாபகம் வச்சுன்னு கூப்பிட்ட உடனே அவங்க பேரண்ட்டை மிரண்டு போனாங்க. கிட்ட வந்த பிற்பாடு என்ன விஷயம் வாட்டமாகறேன்னாரு. மெடிக்கல் படிக்கலான்னு இருக்கிறேன், ஒரு மார்க்கில் போயிடுச்சுங்க, இடம் கிடைக்கலன்னாங்க. உடனே என்ன பண்ணார், பக்கத்தில் இருக்கிற செக்ரட்டரியை கேட்குறாரு, சிஎம் கோட்டாவில் ஏதாவது இருக்குதான்னு கேட்டார். இல்லை, நேற்றோட முடிஞ்சு போச்சுன்னாரு. உடனே என்டி ராமாராவுக்கு ஃபோன் போட்டு, அண்ணா எங்கள் பையனுக்கு ஒருத்தனுக்கு சீட்டு வேணும் மெடிக்கல்னு. உடனே உடனே அனுப்புங்க நான் கொடுத்துட்றேன்னாரு. அவனும் ஆந்திராவில் போய் படித்து முடிச்சிட்டாங்க. பிறகு ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு உடல்நலம் சரியில்லைன்றது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. புரூக்ளின் மருத்துவமனையில் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு சிகிச்சை கொடுக்குற டாக்டர் யாருன்னு கேட்டால் ஜப்பான் நாட்டு டாக்டர் ஷான். என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த ஷான் என்ற அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்த டாக்டருக்கு அசிஸ்டண்ட் டாக்டர் யார் தெரியுமா? டாக்டர் மலைக்கள்ளன். என்ன ஒரு அருமையான சிறப்பு பார்த்தீங்களா? அதாவது எதுக்கு நான் இதை நினைவுபடுத்துகிறேன்னா, ஒரு பேர் வைக்கிறதோ கூப்பிடுறதோ அவங்கள நம்ம திரும்ப திரும்ப அழைக்கிறதோ எல்லாமே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உடையதாக இருக்கணுன்றதுக்கு தான் நம்ம அந்த உறவுகளை கொண்டாடுறதுக்கு அந்த பேரை வைக்கிறோம். இன்னும் இப்போல்லாம் நமக்கு அன்றைக்கி வந்து ஒரு வீட்டுக்கு போய் உக்காந்துங்கிறேன், அங்கேருந்து ஒரு பையன் அவங்க அப்பா கூப்பிட்டு, டேய் அங்கிள் வந்து உக்காந்துங்கிறாரு, அவருக்கு போய் எதுனா அவன் அம்மாக்கிட்ட போய் சுகர் இல்லாத ஏதாவது வாங்கின்னு வாடான்னாரு. அந்த பையனும் எகிரி எகிரி குச்சியும் போனான் சார். எனக்கு இவன் இப்படி போகிறானே, வரும்போது எப்படி வருவானோன்னு பக்கு பக்குன்னு இருக்குது. அதே மாதிரி கையில் டீயை வாங்கின்னு இது தாவி தாவியே வந்தான், எகிரி குச்சி எகிரி குச்சி வரான். ஆனால் எனக்கு எங்கன்னா டீயை கீழே ஊந்துருமோ ஊற்றிருமோன்னு பாதியில் வருமோன்னு நினச்சிங்கிறேன். ஆனால் கிட்ட வரும்போது என்ன டெக்னிக்குங்க, அவன் இப்படியே போய் போய் பழகிட்டான் போல இருக்குது. ஒரு ட்ராப்பு கூட கீழே சிந்தலை சார். ஆச்சரியமாக இருந்தது. அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு, தம்பி உன் பேர் என்னன்னு, ஜம்புலிங்கம்னா. ஆஹா, உங்கள் அப்பா அருமையாக தான் பேர் வச்சுக்கிறான், நீ அதுக்கு தகுந்த மாதிரி தான்டா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போன, சூப்பரான பேர்ரா அப்படின்னு. அப்போ தான் அவங்க அப்பாவை கேட்டேன், நல்லா தான் வச்சுக்கிற பேருன்னு. அதுக்கு அவர் சொன்னார், இல்லை சார், உங்களுக்கும் எனக்கெல்லாம் போய் பேர் அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் வச்சாங்க. ஆனால் இப்போ பேர் வைக்கிறதுலாம் ஏன்னாக்கா நானும் பொருத்தமாக தான் வச்சேன். ஒரு காலத்தில் நீங்களும் நானும் வளரும்போது தூளியில் போட்டு ஆறாரோ ஆறிரோன்னு அந்த செவுத்துலேருந்து இந்த செவுரு வரைக்கும் இழுத்து விட்டானுங்க. நிதானமாக அசைஞ்சு அசைஞ்சு வளர்ந்தோம். கீழே இறக்கி விட்டாலும் நிதானமாக தான் போகிறோம். இவனுக்கு அந்த மாதிரி இட வசதி இல்லை, ஸ்ப்ரிங் தொட்டியில் போட்டு தான் வளர்த்தேன். அப்படி இழுத்து விட்டான் பாரு, அப்படி எகிரி எகிரி குச்சே வளர்ந்தான். இறக்கி விட்டாலும் இன்னை வரைக்கும் அப்படி தான் போகிறான். அதனால தான் அவனுக்கு அந்த பேர் வச்சேன்னாரு. பேர் வைக்கிறதுன்றது இது இப்படி இல்லைங்க. அவங்கெல்லாம் என்ன அருமையாக பேர் வச்சாங்க. பேர் வைக்கிறது கொண்டாடுறதுக்கு, மகிழ்வதற்கு. 4 பேர் நம்ம மட்டும் கூப்பிடலைங்க பிள்ளைங்க பேரை, வெளியில் இருக்கிறவங்களும் கூப்பிடும்போது அவங்களுக்கும் ஒரு இறைவன் தெரிந்தோ அறிந்தோ அறியாமலோ அவங்களுக்கும் ஒரு அருள் போய் சேருது. அதனால்தான் இன்றைக்கும் சொல்கிறேங்க, நல்ல தமிழ் பேர்லாம் நிறையா இருக்குதுன்னு சில பேர்லாம் வாயில் நுழைய முடியாத பேர்லாம் வைக்கிறான். அது வந்து எவ்வளவு சிக்கல் வரும்ன்றது உங்களுக்கு தெரியாதுங்க. நமக்கு அதில் பெயருன்றது நாம் ஒரு பேரை வச்சுவிட்டு போய் எங்களுக்கெல்லாம் ராசி பலன்லாம் பார்த்துங்கிறோம். பேர் ராசி, நட்சத்திர ராசி அதெல்லாம் பார்த்து நீங்கள் நல்ல அழகான பெயர்கள்லாம் கொட்டி கிடக்குது தமிழில். அதுவும் நல்ல பெண்களுக்கு நல்ல பேர் வைங்க, ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல பேர் வைங்க. அந்த பேர் வந்து சிலதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதாவது எந்த ஒரு சொல்லுலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்கணும் சார். அதனால தான் வேதாத்திரி அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி இந்த வையகத்துக்கு வாழ்க வளமுடன் ஒரு வளமான ரெண்டு சொற்களை சேர்த்து கொடுத்தாரு பார்த்தீங்களா? இன்றைக்கி உலகம் பூரா அதை பயன்படுத்துகிறாங்க சார். நீங்கள் அந்த திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு எதிரிலிருந்து கூட பகைவன் கூட நமக்கு நண்பன் ஆகிடுவான் இல்லைங்களா? அதனால் அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ அழகு இருக்குது, ஒரு பேருக்கு அவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு கம்பீரம் வருது இல்லைங்களா? ராஜராஜ சோழன் அப்படின்னு சொன்னாலே ஒரு தலை நிமிர்வு வருது இல்லைங்களா? அந்த ஒரு பெரிய சிறப்பு இருந்தாலும் இல்லை என்றாலும் அந்த பேருக்கு என்றைக்கும் ஒரு பெருமை இருக்கிறது. அதனால்தான் உலகத்துக்கே ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினச்சான் மகாகவி பாரதி. என்ன பரிசு கொடுத்தான் தெரியுமா? நான் கொடுக்குற பரிசை இன்னொரு பரிசு அதை விட விஞ்சக்கூடாதுன்னு நினச்சான் பாரதி. அதனால்தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னா திருவள்ளுவர் என்ற பெயர் என்ன அழகு, உள்ளத்தை கொள்ளை கொள்ளுகிற அழகான பேர். நீங்களும் நம்ம நண்பர்களும் உறவுகளும் நல்ல பெயரை வைப்போம், புகழுக்குரிய பெயரை வைப்போம், ஈர்ப்புக்குரிய பெயரை வைப்போம். நன்றி, வணக்கம்.